காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மலைகள் உடைக்கப்படுவதிலும் மலைகளுக்கான பர்மிட் வழங்கப்படுவதிலும் மிகப்பெரிய முறைகேடு. இது குறித்து தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளாக நாங்கள் வந்து தொடர்ந்து, அதாவது ஊதுவத்தி காமிச்சாவே எழுத்துக்கள் அழியக்கூடிய பில்லு, அதே மாதிரி லைட்ரு காமிச்சு அழியக்கூடிய பில்லு கடந்த ஆண்டு நடந்தது. இதெல்லாம் தொடர்ந்து நாங்கள் மாவட்ட ஆட்சியர், முதல்வர், கனிம வளத்துறை டைரக்டர், கனிம வளத்துறை அமைச்சர் ஆகியோருக்கு நாங்கள் தொடர்ந்து சொல்லி, கவர்னருக்கும் இதை சொல்லி, இது வந்து எந்த நடவடிக்கையும் இன்றைக்கி தமிழகத்தில் யாருமே இல்லை இந்த கனிம கொள்ளையை தடுப்பதற்கு. ஆகவே நாங்கள் வந்து இதில் நடக்கக்கூடிய இந்த முறைகேடு குறித்து வந்து மத்திய அரசு கவனத்துக்கு கொண்டு செல்ல இருக்கிறோம். ஆகவே அடுத்த வாரம் இங்கே பாரத பிரதமர் வருகிறார் காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு. அந்த நேரத்தில் தமிழகத்தில் உள்ள எல்லா லாரிகளும் இல்லாமல் காஞ்சிபுரம் மாவட்ட லாரிகள் மட்டும் வேலை நிறுத்தம் செய்து மிகப்பெரிய போராட்டத்தை கவன அரசுடைய மத்திய அரசுடைய இந்த கனிம கொள்ளையுடைய எடுத்து செல்வதற்காக இந்த வேலை நிறுத்தமும் இந்த போராட்டம் செய்ய இருக்கிறோம். அதாவது இந்த இந்த கனிமம் வழங்குவதில் என்ன மாதிரி ஊழல்னா, அதாவது லாரி உரிமையாளர் வந்து ஒரு பொருளை, அதாவது எம் சாண்டு இல்லைன்னா டஸ்ட்டு ஜெல்லி எடுத்துகிட்டு போகிறதுக்காக ஆட்சியர் வந்து இவங்க வந்து இந்த ஜிஎஸ்டி பில்லு வச்சுக்கிட்டோம், டஸ்ட்டு எடுத்து போகும்போது ஜெல்லி எடுத்து போக சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வாகனங்கள் பறிமுதல் செய்யும்போது வாகனத்து ஓட்டுநரை வந்து ஜெயிலில் போடுறது, வாகன ஓட்டுநர் மேலே த்ரீ செவன்ட்டி நைன் திருட்டு கேஸ் போடுறது. அதாவது இது வந்து மணலோ சவுடோ அல்ல. மணலோ சவுடுனா நானே போய் லாரி ஓனரோ ஓட்டுநரோ போய் எடுக்கக்கூடியது. இது வந்து ஒரு கனிம பொருள். இது வந்து மலையை உடைக்க வெடிமருந்து யார் அனுமதி கொடுத்தது? மலை உடைக்க பர்மிட் வழங்குது யார்? மலை உடைக்கக்கூடிய அந்த க்ரஷரு க்ரஷருக்கு அனுமதி கொடுத்தது யார்? ஆகவே இதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதுக்கு பணம் செலுத்தி இருபதாயிரரூபா பணம் செலுத்தி ஜிஎஸ்டி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு ரூபா செலுத்தி வாங்கிட்டு போகக்கூடிய லாரி ஓனரோ ஓட்டுநரோ திருடன்னா, அப்போ இந்த கனிமத்தை வெட்டி எடுக்க, மலையை உடைத்து எடுக்க, க்ரஷ் பண்ணி இதெல்லாம் இதுக்கு அனுமதி கொடுத்தவங்க யார்? அவங்க மீது என்ன நடவடிக்கை? ஆகவே இந்த இருபதாயிரம் ரூபா பொருள் ஏற்றி போகக்கூடிய லாரி ஓனருக்கு வந்து நீதிமன்றம், சிறை, அப்புறம் அவருக்கு அபராதம், வாகனம் இரண்டு மாதம் நிறுத்தனா, அப்போ ஒரு நாளைக்கு ஒரு ஒரு க்ரஷர் உரிமையாளரோ நூற்று நூற்றுக்கணக்கான லோடு வந்து அனுமதி இல்லாமல் போகுதுன்னா, அப்போ கோடிக்கணக்கான அரசு ஏமாற்றக்கூடிய க்ரஷர் ஓனருக்கு ஏன் இது நாள் வரை தண்டனை கொடுக்கல? இது வரைக்கும் வெறும் லாரி ஓனரே தண்டிக்கப்படுகிறார். அதாவது இது வந்து ப்ராடக்ட், இது இது வந்து கனிமம் கிடையாது. கனிமத்தை வெட்டி எடுக்கிறன்னு விட்டுட்டு ப்ராடக்டை அரைச்சி விற்பனை செய்கிறோன்னு தண்டனைக்குள்ளாக்குறத இந்த மாதிரி வந்து குற்றச்சாட்டு வந்து தமிழகம் முழுவதும் நடக்குது. இதனால் ஆண்டுக்கு இருபதாயிரம் கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பு ஏற்படுது இந்த மலைகள் உடைக்கப்படுதுன்னு மாண்புமிகு கனிமவளத்துறை அமைச்சருக்கு சொல்லியிருக்கோம்.
முதல்வருக்கு சொல்லியிருக்கோம். இதை சார்ந்து யாருமே தமிழகத்தில் இந்த கனிம கொள்ளையை குறித்து விசாரிக்கிறதுக்கோ நாங்கள் வந்து முதல்வருக்கு சொன்னோம், கவர்னருக்கு சொன்னோம். இதை வந்து எப்படி தாது மணல் மற்றும் கனிமங்கள் எப்படி விசாரணை அறிக்கை திரு சகாயம் வச்சு விசாரணை அறிக்கை தயார் பண்ணீங்களோ அது மாதிரி இதில் பொன்மாணிக்கவேலு, சகாயம், சந்தர் சிங் பேடி, அமுதா போன்றவர்கள் வச்சு விசாரணை அறிக்கையாவது தயார் பண்ண குறைஞ்சது சொன்னோம். எதையும் இரண்டு ஆண்டாக செய்யாததுனால நாங்கள் வேறு வழி எங்களுக்கு லாரி ஓனருக்கு இந்த கொள்ளையை குறித்து மத்திய அரசின் பார்வைக்கு எடுத்து செல்வதற்காக பிரதமர் வரும்போது மிகப்பெரிய வேலை நிறுத்தம் இந்த மாவட்டத்திலையும் மிகப்பெரிய போராட்டமாக அரசு செவிகளுக்கு சென்று வருகிறதில் நடத்திருக்கிறோம். இதை தவிர்க்கும் பொருட்டு மாவட்ட ஆட்சியர் துரித நடவடிக்கை எடுக்கணும். இன்றைக்கி ஆட்சியரை சந்தித்து மனு கொடுக்குறோம். மக்களெல்லாம் சந்திக்க போகிறேன்னு வந்தார்ல, இப்போ வரதில்லை. அப்போ மனு கொடுத்தேன், எந்த விசாரணையும் இல்லை. முதல்வர் கொடுத்த விசாரணை இல்லை, கனிமவளத்துறை அமைச்சர் கொடுத்தேன், எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆகவே நாங்கள் வந்து இதை மத்திய அரசுக்கு இதை எடுத்துகிட்டு போகணுன்ற நாங்கள் முறையாக வியாபாரம் செய்யணும்னு நினைக்கிறோம், முறையான எம்சாண்டு விற்பனை செய்யணும்னு நினைக்கிறோம். இன்றைக்கி காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு சென்னைக்கு மட்டும் பன்னெண்டாயிரம் லோடு மணல் இவ்வளோ நாளாக பதினாலு வருஷமாக பத்துலேருந்து பன்னெண்டாயிரம் லோடு மணல் வந்துட்டு இருந்து இப்போ அந்த அந்த பன்னெண்டாயிரம் லோடு எங்கேருந்து வருது? எம்சாண்டாக வருதுல்ல. அப்போ இவ்வளோ மணல் இங்கே மலைகள் உடைக்கப்படுது. ஆனால் பர்மிட் வழங்குறது எவ்வளோ எவ்வளோ லோடு நீங்கள் பர்மிட் கொடுக்குறீங்க? இந்த இது இதுடைய ரிசல்ட் இது வரைக்கும் எங்களுக்கு கொடுக்கல. தகவல் அறி சட்டத்தில் எழுதி கேட்டு இரண்டு மாதம் ஆகுது, இது வரைக்கும் வரல. அப்போ மாறாக எங்களுக்கு வந்து நீங்கள் எந்த ரசீதியும் கொடுக்காத, பில்லும் கொடுக்காத, மாவட்ட ஆட்சியர் மட்டும் உத்தரவு மட்டும் போடுறாரு, ரசீது கொடுக்கணும், இதுக்கு இப்படி பண்ணணும். ஆனால் பறிமுதல் செய்யப்பட்டால் எங்களுக்கு சிறையே, எங்களுக்கு அபராதம், எங்கள் வண்டி இரண்டு மாதம் காவல் நிலையத்தை காத்திருக்குது. அப்போ இது வந்து டஸ்ட்டும் ஜெல்லியும் வந்து இது ப்ராடக்ட். அப்போ மலையை உடைக்கக்கூடியவனோ வெடி வைக்கக்கூடியோ வெடியெல்லாம் அப்போ முறைகேடாக இங்கே காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கிடைக்குதா? அப்போ யார் உடைக்கிறது, யார் திருட? இந்த திருடனுக்கெல்லாம் துணை போகிறது யார்? ஆகவே இதை மத்திய அரசு கவனத்துக்கு கொண்டு போய் இதை வெளிக்கொண்டு வரணுன்றக்காக தான் இன்றைக்கி மாவட்ட ஆட்சியர் சந்தித்து இதை தவிர்க்க பொருட்டு நீங்களே ஒரு விசாரணை ஆணையம் அமைங்கன்னு மனு கொடுக்குறோம். ஆளுங்கட்சி எதிர்க்க எல்லாம் ஒன்று. இதில் கொள்ளையில் வந்து இந்த ஆளுங்கட்சி எதிர்கட்சி இல்லை, அரசு அதிகாரியுடைய ஆசி இருந்தால் போதும். மாவட்ட ஆட்சியர் ஆசியும் கனிமவளத்துறையும் மாவட்ட கனிமவளத்துறை அமைச்சர் ஆசி இருந்தால் எந்த மலை எது ஒன்றா நீ எது ஒன்றாலும் எடுத்துக்கலாம். இந்த மாவட்டத்துக்கு எது ஒன்றா நீ அந்த பவர் இருந்தால். இதில் வந்து அரசியல் இது அது வேறுபாடெல்லாம் எங்களுக்கு தெரியாது, எங்களுக்கு அது மாதிரி தெரியல. கொள்ளை மெயின். ஆனால் நாங்கள் காசு கொடுத்து வாங்கிட்டு போகிற எங்களை திருடன்னு சொல்கிறது தான் நாங்கள் ஏற்றுக்க முடியாது. இது வரைக்கும் நாலு லாரி நாலு காவல் நிலையத்தில் நிற்கிது. எப்படி இது திருட ஆகும்? எப்படி இது க இது அரைச்சி பணம் கொடுத்து வாங்கிட்டு போகிற என்ன திருட? இதே மணல் சொல்லுங்கள், நான் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே சவுடு சொல்லுங்கள், நான் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு மலையை உடச்சி தூளாக டஸ்ட்டாக எடுத்துகிட்டு போகிறான், ஃபில்லிங்க்கு கீழே தரைக்கு போடும் மழை காலத்தில். என்ன திருடன்னு சொல்லி த்ரீ செவன்ட்டி நைன் போடுறதுக்கு கனிம வளத்துறை உதவி இயக்குனரே எழுத்து மூலியமாக கொடுக்குற இவரை போடுங்கன்னு. அப்போது அப்போது இந்த கொள்ளைக்கு இது யார் காரணம்? அப்போது இதை எப்படி நான் எங்கே சொல்லுறது? தமிழகத்திலே யாருமே ஆட்சியாளர் யாருமே முதல்வர் வந்து துரிதமாக நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், என்னை வந்து சந்திக்க வீடு வீடாக வந்து மனு வாங்குறேன்றாரு. முதல்வரை சந்திக்க ஆறு மாதமாக நான் மனு கொடுக்குறேன், இது வரைக்கும் அப்பாயின்மெண்ட் கிடைக்கலையே. இது குறித்தும் தான் பேசுவோம். இதுக்கப்புறம் மலேசியா மண்ணில் மிகப்பெரிய ஊழல், அதை வந்து அடுத்த வாரம் நான் சொல்ல இருக்கிறேன். ஆகவே இந்த கனிமங்களில் நடக்கக்கூடிய ஊழலை வந்து வெளிப்படுத்துறதுக்கு எனக்கு இப்போது மத்திய அரசுடைய பார்வை தேவைப்படுது. மத்திய அரசுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த போராட்டத்தை நான் கையில் எடுத்தேன்.
என்ன? கொஞ்சம் ஃப்ரண்ட்ல பேக்ல போய்
ஏய் லோகநாதனா டேய்
ஓகே சார், பேட்டி போட்டலாம் பாய்.
லோகத்துல போ.
கொஞ்சம் ஃப்ரண்ட் வாண்ணா, அப்படியே வாங்க. ஓகே, நான் ரெடி பண்ணேன்.